நானும் பொறுத்து பொறுத்து பார்க்குறேன். யூடியூப்பில் என்னென்ன சொல்கிறாங்களோ எல்லாத்தையுமே செஞ்சு பார்த்துட்டேன். சாக் பீஸ் போட்டு பார்த்துட்டேன், ஹிட் அடித்து பார்த்துட்டேன், எதுவுமே அசைகிறது மாதிரி இல்லை. ஒரு பொருள் கூட வைக்க முடியல. பொறுமையாக பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு பொறுமைக்கும் ஒரு அளவு தான் இருக்குது. இதுக்கு மேலே பொறுக்க முடியாது அப்படின்னு இதுக்கு செய்ய வேண்டிய முறையை நம்ம செஞ்சு வச்சா தான் சரியாக வரும். இப்போ பாருங்கள் எப்படி பொல பொலண்டு அப்படியே முள்ளரும்பும் மல்லி அரும்பும் கொட்டி கிடக்கிறது மாதிரி அப்படியே கொட்டி போயிடுச்சு. இன்றைக்கி மதியானம் சாப்பாடு செய்கிற வேலை கிடையாது. இப்போ எல்லாத்தையுமே நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். அதனால் காலையில் கொஞ்சம் தெம்பாக இப்படி ஏதாவது சாப்பிட்டுட்டு வீடு கிச்சன் எல்லாத்தையுமே கூட்டி கழுவி எல்லாத்தையும் எடுப்போம். அப்படியே போர் அடிக்காமல் அப்பாவின் வருகை அப்படின்னு ஒரு சிறுகதை. அப்பாவை பிடிச்சவங்க இதை ஃபுல்லாக பாருங்கள். அப்பாவை பிடிக்காதவங்க இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. லைக் போட்ட உடனேயே பக்கத்தில் ஹைப் அப்படிங்கிற ஒரு பட்டன் வரும். அதில் மார்க் போடுறது மாதிரியான ஒரு சிம்பிள் காட்டும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மார்க்கும் எனக்கு தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். மதுரையில் பிறந்து வளர்ந்த ஒரு பையன். அந்த பையனுக்கு கொஞ்ச நாளாக வேலை இல்லாமல் இருந்துட்டு சண்டிகரில் அவனுக்கு ஆசைப்பட்டது மாதிரியே வேலை கிடச்சிருக்கு. இன்ஜினியரிங் படித்த பையன் நல்ல வேலை கிடச்சி அங்கே வேலையில் போய் சேர்ந்துருக்கான். அப்போ வேலை முடிச்சுட்டு ஒரு நாள் அந்த பையன் வீட்டுக்கு வரான். வாசலில் பார்க்கும்போது அவங்க அப்பா உட்காந்து கிடக்குறாரு. பார்க்கும்போதே அவனுக்கு ஷாக்காகவும் ஆயிடுது, ஆச்சரியமாகவும் இருக்குது. என்ன அப்பா சொல்லாமல் கொள்ளாமல் இப்படி திடுதிப்புன்னு வந்திருக்காரு அப்படின்னு பைக்கை விட்டு இறங்கவே இல்லை. என்னப்பா என்ன இந்த நேரத்தில் இப்படி வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். சொல்லியிருந்தா ஸ்டேஷன்லேயே வந்து நான் அழைச்சிட்டு வந்திருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை அழைச்சிட்டு வீட்டுக்கு போகிறான். அப்பா வீடை பார்க்குறாரு. என்னப்பா ரொம்ப பெரிய வீடாக இருக்கே அப்படின்னு. ஆமாப்பா எனக்கு ஆஃபீஸில் கொடுத்துருக்குறாங்க இவ்வளோ பெரிய வீடு அப்படின்னு. அப்புறம் பார்த்தா அப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்லப்பா காய்கறிலாம் போட்டு ஒரு குருமா வைக்கிறது, அதே மாதிரி எல்லா காய்கறியும் போட்டு சப்பாத்தியும் குருமாவும் உங்களுக்கு நான் செஞ்சு தரேன்ப்பா, வாங்கப்பா நம்ம இங்கே பக்கத்தில் காய்கறி மார்க்கெட் இருக்குது, அங்கே போய் நம்ம எல்லா காய்கறியும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு அப்பாவை அழைச்சிட்டு பைக்கில் அழைச்சிட்டு போகிறான். அழைச்சிட்டு போகும்போதே நினப்பு வருது, சின்ன வயசுலேருந்து கடைசியாக அவன் வேலை தேடி அலையிற வரைக்குமே அவங்க அப்பா எங்கெங்கெல்லாம் அவனை அழைச்சிட்டு போயிருக்காரோ அதெல்லாம் அவனுக்கு நினப்பு வருது. ஒன்று ஒன்றையாக ஆசை போட்டுக்கிட்டே பைக்கில் அப்பாவை அழைச்சிட்டு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரியே காய்கறி குருமாவும் சப்பாத்தியும் செஞ்சு கொடுக்குறான். அப்போ திடீர்னு நினப்பு வருது, அப்பாவுக்கு அவல் பாயாசம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அம்மா சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதனால் அந்த அவலையும் வச்சு ஒரு பாயாசம் செஞ்சு அப்பாவுக்கு வைக்கிறான். என்னப்பா அவல் பாயாசமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு அப்பாவும் அந்த பாயாசத்தை ரொம்ப ருசித்து ரசித்து அப்பா சாப்பிட்றாரு. என்னப்பா நீ சமையல்லாம் நல்லா செய்கிறியே அப்படின்னு. ஆமாப்பா எனக்கு இங்கே பழகிடுச்சு சமையல் செய்கிறது அப்படின்னு பையன் சொல்கிறான். சொல்லும்போதே ஞாபகம் வருது, நம்ம இதையெல்லாம் அம்மா கிட்ட சொல்லலாமா, அப்பா இவ்வளோ ரசித்து ருசித்து சாப்பிட்றாங்க அப்படின்னு, இல்லை மறுநாள் சொல்லலாம் அப்படின்னு தோணுது. அப்போ அப்பா சொல்கிறாரு, நாளைக்கு இந்த ஊரில் நான் போய் எங்கேயாவது நான் சுற்றி பார்த்துட்டு வர்றேன்ப்பா அப்படின்னு. தாராளமாக போகலாம்ப்பா, நாளைக்கு நானும் லீவு போட்டுடுறேன், போட்டுட்டு நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து எங்கெங்கே போகணுமோ அங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு பையன் சொல்கிறான். இல்லைப்பா, நீ ஆஃபீஸ்க்கு போ, நான் இங்கே பக்கத்தில் நான் எங்கே போகணுமோ நான் போய்க்கிறேன், ஆட்டோவில் போகிற இடத்துக்கு போகிறேன், நடந்து போகிற இடத்துக்கும் நான் போகிறேன், போயிட்டு நீ வர்றதுக்குள்ளே நான் வந்துடுறேன்ப்பா அப்படின்னு அப்பா சொல்கிறாரு. உடனே அவனும் சரின்னு சொல்லிட்டு தூங்க போயிடுறான். மறுநாள் காலையில் அப்பாவோட பர்ஸில் பணத்தை எடுத்து அப்படியே அப்பா வெளியில் போகிறதுக்கு எந்த அளவுக்கு பணம் தேவைப்படுமோ அதை விட ஜாஸ்தியாகவே அந்த பர்ஸில் பணம் வைக்கிறான். வைக்கும் போதே ஞாபகம் வருது, நம்ம வேலை இல்லாமல் இருந்தப்ப அப்பா இப்படி தான் நம்ம பர்ஸில் நமக்கே தெரியாமல் அப்பப்போ நம்ம செலவுக்கு பணம் வச்சுருப்பார் இல்லையா அப்படின்னு அதே மாதிரி பணத்தை வச்சுட்டு அவனும் வெளியில் போயிடுறான். அப்பாவும் வெளியில் கோயில் இந்த மாதிரி பார்க்க வேண்டிய இடம் இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்பாவும் மகனும் ஒரே நேரத்தில் வீட்டுக்கு வந்து போடுறாங்க. எல்லா இடத்தையுமே சுற்றி பார்த்துட்டிங்களாப்பா அப்படிங்கிற கேள்விக்கு எல்லாத்தையுமே நல்லா நிம்மதியாக நான் சுற்றி பார்த்துட்டேன்ப்பா அப்படின்னு அப்பா சொல்கிறாரு. உடனே மகனும் நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்கப்பா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பக்கத்தில் ஒரு சைவ ஹோட்டல் இருக்குது, அங்கே போய் நம்ம நைட்டு உள்ள டிஃபனை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பையன் சொல்கிறான். அதுக்கு அப்பா, என்னப்பா நீனும் அம்மாவும் கறி மீன் கோழி அப்படின்னு வெஜ்ஜு இல்லாமல் நான்வெஜ் அடிக்கடி சாப்பிடுவீங்களே அப்படின்னு. இல்லைப்பா பரவாயில்லப்பா, வாங்கப்பா நம்ம சேர்ந்தே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு. ஆனால் மனசுக்குள்ளே தோணுது, நமக்காக வேண்டி அப்பா இத்தனை வருஷமாக நிறைய தியாகம் பண்ணியிருக்காரு, அவருக்காக வேண்டி நம்ம இந்த சின்ன தியாகத்தை கூட செய்ய முடியாதா அப்படின்னு அதே மாதிரி போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு திரும்புகிறாங்க. அப்போ அப்பா நீங்கள் மதுரையில் சட்டையே கூட போடாமல் வெறும் உடம்போட தூங்குவீங்க, ஆனால் இங்கே அப்படி தூங்க முடியாதுப்பா, குளிர் தாங்காது, இந்தாங்கப்பா நீங்கள் மொத்த போர்வை போத்திட்டு தூங்குங்கப்பா அப்படின்னு. அப்போ ஞாபகம் வருது, அப்பா எதுக்காக வந்திருப்பார், நம்மளை ஒரு வேளை கல்யாணம் பண்ணிக்க நம்மளை சொல்லி அவர் கேட்க வந்திருப்பாரோ அப்படின்னு. இவன் ஏற்கனவே ஒரு தலையாக ஒரு பொண்ணை தன்னுடைய காலேஜ் டயத்தில் லவ் பண்ணிவிட்டு அந்த பொண்ணு இவனை கல்யாணம் பண்ணாமல் வேறு ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிவிட்டு போன ஞாபகம் வரும். அதனால் அதிலிருந்து கடைசி வரைக்கும் இவன் கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுனால நேரடியாக கேட்க அப்பா வந்திருப்பாரோ அப்படின்னு தோணுது. அப்பாவை படுக்க சொன்ன பிறகு அம்மாவுக்கு ஊருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவன் ஒன்று விடாமல் அம்மா கிட்ட சொல்லும் போது அம்மா லேசாக அப்படியே குரல் உடஞ்சி சொல்கிறாங்க, அப்பா கொஞ்ச நாளாகவே சரியாகவே பேசுகிறதில்ல, அமைதியாகவே அப்பா இருக்கார், என்னன்னு தெரியலப்பா அப்படின்னு. இருங்கம்மா, ஏம்மா அழுறீங்க, நான் கேட்குறேம்மா நான் அப்பா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அப்பா கிட்ட, அப்பா என்னப்பா திடுதிப்புன்னு என்னை பார்க்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அப்பாட்ட கேட்குறான். அதுக்கு அப்பா சொல்கிறாரு, ஏன்பா உன்னை நான் பார்க்க வரக்கூடாதா, உன்னை பார்க்கணுன்னு தோணுச்சுப்பா, அதனால் உடனே நான் கிளம்பி நான் வந்துட்டேன் அப்படின்னு. அப்போ தான் நினப்பு வருது, அப்பாவுக்கு கூட நம்மளை பார்க்கணும் அப்படின்னு தோணுமா அப்படின்ட்டு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், அம்மா தான் மனசில் எது இருந்தாலும் உடனே சொல்லிடுவாங்க. ஆனால் அப்பா அதை சொல்லவே மாட்டாங்க. அப்பா மனசு உள்ளேயே நமக்கு இருக்கும். அப்பானாவே ரொம்ப கண்டிஷனானவங்க ஆம்பளை பிள்ளைங்கள பெற்றவங்களுக்கு. ஆனால் அந்த ஆம்பளை பிள்ளைங்க வளர்ந்த பிறகு தான் தெரியும் அப்பாவோட மனசு.
இத்தனை வருஷமாக அப்பாக்கே நம்மளை பார்க்கணுன்னு தோணும், நம்ம கூட பேசணுன்னு தோணும் அப்படிங்கிறதே எவ்வளோ நாள் கழித்து இந்த மகனுக்கு தெரியுது அப்படிங்கிறத பாருங்கள். மறுநாள் அப்பா ஊருக்கு கிளம்புறாரு. அப்போ மகன் வந்து நான் டெல்லி வரைக்கும் வந்து நான் ஃப்ளைட்டு ஏற்றி விட்றேன்ப்பா உங்களை அப்படின்னு. இல்லைப்பா வேணாம், நான் ட்ரெயின்லேயே நான் போய்க்கிறேன் அப்படின்னு அவ்வளோ தூரம் மதுரையிலேருந்து சண்டிகார் வரைக்கும் ட்ரெயினில் மாறி மாறி 2 நாள் 3 நாள் ட்ராவல் பண்ணி ஒரு அப்பா அவ்வளோ தூரத்துலேருந்து தன்னோட மகனை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட வயசை கூட பெருசுப்படுத்தாமல் கிளம்பி வந்திருக்கிறாரு. ஒரு படத்தில் ஒரு பாட்டுக்கு முன்னாடி ஒரு லைன் வரும், மகள்களை பெற்ற அப்பாவிற்கு மட்டும்தான் தெரியும் முத்தம் காமத்தில் சேர்ந்தது அல்ல என்று அப்படின்னு. ஆனால் இங்கே ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அப்பாக்களை பெற்ற மகன்களுக்கு அப்பாவோட பாசம் ஆசை அப்படிங்கிறதுலாம் என்னன்னே தெரியல. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் தான் அதெல்லாம் தெரியுது அப்படிங்கிறது தான் இந்த கதையோட கருத்து. இந்த கதையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா இந்த கதைக்கு ஒரு லைக் போடுங்க. இப்போ காலையில் நான் கஞ்சி செஞ்சுருந்தேன். கேழ்வரகு கொஞ்சம் வறுத்து எடுத்துட்டு இதில் முந்திரி பாதாம் இதையும் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இது கூடவே கொஞ்சமாக சிறுதானியம் இதையுமே சேர்த்து கொஞ்சம் லேசாக வாசம் வர்ற வரைக்கும் இதையும் வறுத்து எடுத்துட்டேன். இப்போ இது கூட நான் இன்னொரு பொருளையும் நான் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் திக்காக இருக்குன்னு அப்படிங்கிறதுக்காக ஓட்ஸு தான் இது கூட சேர்த்துருக்கிறேன். இது மூணையும் சேர்த்து மிக்சியில் நல்லா உங்களுக்கு நைஸாக அரைச்சி அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் ஒரு கப்பு அளவுக்கு இது எல்லாமே மாவு இருந்துச்சு. இதனால் இது கூட ஒரு 4 கப்பு அளவு நான் தண்ணி வச்சுருக்கிறேன். இதை டைரெக்டாகவே நம்ம வறுக்காமையே அப்படியே அரைச்சிடலாம். ஆனால் வறுத்து அரைக்கும்போது இது தனியாக உங்களுக்கு கம கமண்டு வாசம் வரும். இதை கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிட்டு இப்போ நல்லா அடுப்பில் கொஞ்சம் லேசாக காய்ச்சி அதை எடுத்துக்கிறேன். இப்போ இது கூட நாட்டு சர்க்கரை ஒரு கால் இனிப்பு தான் வரும். இதில் முழுசாலாம் இனிக்கிறது மாதிரி இருக்காது இந்த கஞ்சி. இதில் ஒரு குவளை அளவு நான் பால் ஊற்றிருக்கிறேன். கொஞ்சமாக இதில் ஏலக்காய் தூளும் நான் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து ஒரு கஞ்சியாக காய்ச்சி இந்த மாதிரி ஊற்றி குடிச்சிட்டேன் காலையில். இதுதான் நான் செஞ்சது காலை சாப்பாடு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. நான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?